கொடைக்கானலில் சலேத் மாதா கோவில் திருவிழா. கொடைக்கானலே செம பிரம்மாண்டமாக இருக்கும். கொடைக்கானலில் இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி கொடைக்கானல் கோயிலுக்கு போகவே முடியாது. செம்ம டிராஃபிக்கு. டிராஃபிக்கில் மாட்டிட்டு அப்படி இப்படின்னு கோயிலுக்கு போய் சேர்றதுக்கே கிட்டத்தட்ட two hours two and half hours கிட்ட ஆகிடும். கொடைக்கானல் வந்து ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகி நிற்கும் ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாலு அன்னைக்கு. இங்கேருந்து நாங்கள் இறுதி ஆண்டவர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே பிள்ளைங்களெல்லாம் விளாட வச்சுட்டு போகிற வழியில எல்லாம் கடை கடை வீதி எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிடுறோம். கோவிலுக்கு எல்லோரும் மதியானமே போயிடுவாங்க. மதியானம் போயிட்டு இந்த வேண்டிக்கை வச்சுருக்கவங்க, காணிக்கை செலுத்துகிறவங்க எல்லாம் அதெல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் மதியானம் போகல, நாங்கள் வந்து ஈவினிங் நைட் போல் பசங்களை கூட்டிகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். போகிற வழியிலெல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பொறுமையாக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு. Zaaraவும் ஜைனும் தான் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. நாங்கள் கிளம்பி போனப்போ மணி எட்டு இருக்கும். வீட்டுக்கு வந்தப்போ மூன்றரை நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் பசங்க ரங்கராட்டினம் சுற்றுனாங்க. நான் பயப்படுவாங்கன்னு நினச்சா ரெண்டும் பயப்படல, ஜாலியாக உட்காந்து சுற்றிக்கிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த ஜம்ப் பண்ணுறதுல ஜம்ப் பண்ணாங்க. அதில் விட்றதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். அதனால் அதில் அவ்வளோக்கா விளையாட விடலை. டக்குன்னு கூப்பிட்டுக்கிட்டு இதுனா கொஞ்சம் சேஃபாக இருந்துச்சு. அதனால பொறுமையாக பசங்களுக்காக ரெண்டு பேர்த்த மட்டும் உட்கார வச்சு கொஞ்சம் பொறுமையாக சுற்றி விட்டார். ஹார்ஸ் மாதிரி ஒரு பலூனு, அதுக்கப்புறம் வந்துட்டு பென்குயின் மாதிரி ஒரு பலூனு, அப்புறம் அந்த கதாயுதம் மாதிரி ஒரு பலூனுன்னு பலூன்லாம் வாங்கிட்டு அப்புறம் வண்டியிலேருந்து கிளம்பிட்டோம் கோயிலுக்கு போகிறதுக்கு. கோவிலுக்கு போகிற வழியில் ஜைனும் அவங்க அப்பாவும் நடந்து மேலே கோவிலுக்கு ஏறுறாங்க. நானும் Zaaraவும் முன்னாடி போயிட்டோம். இதுதான் சலேத் மாதா கோவில் என்ட்ரன்ஸ். படியேறி போகணும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு திருப்பி போகிறப்ப ஸ்நாக்ஸு சூப்பு அது இதுன்னு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் படுத்தாச்சு.